Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில தினசரி வீட்டு வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக செய்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டீல் வாட்டர் பாட்டிலை தான் பசங்களுக்கு ஸ்கூலுக்கெலாம் கொடுத்து விடுறோம். இந்த வாட்டர் பாட்டிலை எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் வராமல் எப்படி ப்ராப்பராக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லெமன் யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அந்த தோலை வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை நம்ம இந்த வாட்டர் பாட்டிலில் போட்டுக்கலாம். இது கூடவே நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கல்லுப்புக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வாட்டர் பாட்டில் ஃபில் ஆகுற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்கிற வெந்நீ ஆட் பண்ணிக்கலாம். வெந்நி ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம பாட்டிலோட மூடி போட்டு மூடக்கூடாது. ஏன்னா மூடியில் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது டிஃபன் பாக்ஸ் இல்லைனா டம்ளர் போட்டு நம்ம அந்த வாட்டர் பாட்டிலில் ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் நம்ம அப்படியே ஊற விட்டுடலாம். ஒன் ஹவருக்கு அப்புறம் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், அந்த வெந்நி எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வாட்டர் பாட்டிலோட மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணியை கீழே ஊற்றிடலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால அந்த வாட்டர் பாட்டிலில் இருக்க கரை, பேட் ஸ்மெல் எல்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறமா அதில் நம்ம கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விட் ஊற்றிட்டு இந்த மாதிரி பாட்டில் கழுவுற ப்ரஷ் வச்சு உள்ளே நல்லா ஸ்க்ரப் பண்ணி ப்ரஷ் பண்ணிக்கலாம். இப்போது வாட்டர் பாட்டிலோட வெளி சைடில் நம்ம எப்பவும் போல் இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா ரப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து நம்ம இந்த வாட்டர் பாட்டிலை நார்மல் தண்ணியில் நான் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். தண்ணியில் வாஷ் பண்ணினதுக்கப்புறமா நம்மளோட வாட்டர் பாட்டில் வந்து நல்லாவே சுத்தமாக பளிச்சுன்னு இருக்குது. டெய்லி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாட்டர் பாட்டிலை டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு ப்ரஷ் போட்டு வாஷ் பண்ணுங்கள். பட் வாரம் ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் வெந்நீரில் லெமன் தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணும்போது உங்கள் வாட்டர் பாட்டிலில் வந்து எந்த கரையும் படியாது, பேட் ஸ்மெல்லும் வராது. இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். என்ன தான் இந்த மாதிரி பெல்ட்டெல்லாம் நம்ம நெருக்கமாக சுற்றி வச்சாலுமே சுற்றி கீழே வச்சோன்னா டக்குன்னு இந்த மாதிரி தான் அது லூஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம பெல்ட்டெல்லாம் வைக்கும்போது அது நிறைய ஸ்பேஸை வந்து அடைச்சிக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்த அடைக்காமல் கம்மியான ஸ்பேஸில் நம்ம எவ்வளோ பெல்ட்டு வேணாலும் ஸ்டோர் பண்ணுறது எப்படின்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா இந்த பழைய சாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த சாக்ஸ் வந்து நல்லாவே லூஸாக போயிடுச்சு. ஸோ அதனால் நான் அதை எடுத்திருக்கேன். இப்போது பெல்ட்டை நம்ம நல்லா நெருக்கமாக சுற்றி அந்த சாக்ஸ்குள்ளே வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இது ஆங்கிள் லென்த் ஷாக்ஸுங்கிறதுனால ரெண்டு பெல்ட் வரைக்கும் தான் வைக்க முடியும். நீங்கள் வந்து ஃபுல் லென்த் சாக்ஸ் இருந்துச்சுன்னா மூணு பெல்ட்டு இல்லை நாலு பெல்ட்டு கூட வச்சிடலாம். பெல்ட் வச்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த சாக்ஸை இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டோன்னா போதும். அந்த சாக்ஸ்குள்ளே இருக்க பெல்ட்டில் எந்த விதமான தூசியும் படியாமல் இருக்கும். நம்ம இந்த சாக்ஸை இந்த மாதிரி மடித்து கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணியும் வச்சுக்கலாம். நமக்கு ஸ்பேஸ் ரொம்பவே கம்மியாக தான் தேவைப்படும். நம்ம இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சோன்னா பார்க்குறதுக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்கும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடையில் வாங்குகிற நெய் டப்பா தீந்து போனதுக்கப்புறமா அந்த டப்பாவை க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டுட்டே டப்பாவை தூர போட்டுருவாங்க. நம்ம இன்றைக்கி கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே சிம்பிளாக எப்படி இந்த நெய் டப்பாவை க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெய் டப்பாவில் ஒரு ஸ்பூன் அளவு நான் கடலை மாவு போட்டிருக்கேன். நீங்கள் கடலை மாவுக்கு பதிலாக வேறு எந்த மாவு போட்டாலும் ஓகே தான். அதுக்கப்புறமா டப்பா மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டிங்கன்னா அந்த மாவு வந்து எல்லா நெய்லையும் நல்லாவே படும். குலுக்குனதுக்கப்புறமா இதை நம்ம ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் கீழே வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அந்த நெய் வந்து மாவு எல்லாத்தையும் நல்லாவே அப்சர்வ் பண்ணிடும். பாருங்கள், டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் மூடியை ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ ஒரு டிஷ்யூவை வச்சு இந்த மாதிரி நம்ம தொடச்சி எடுத்தாவே போதும். அந்த நெய் வந்து மாவோடு சேர்ந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாவு நெய் எல்லாத்தையும் நல்லாவே அப்சர்வ் பண்ணிருச்சு. ஸோ நமக்கு வந்து அந்த நெய் இருந்ததுக்கான அடையாளமே தெரியாத அளவுக்கு க்ளீன் ஆகி வந்துடும். டிஷ்யூ வச்சு மாவெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா இதை நம்ம எப்பவும் போல் டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணினதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட டப்பாவில் நெய் ஊற்றி வச்சுருந்தோன்னு சொன்னால் கூட யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி நெய் ஊற்றி வச்சுருந்த டப்பாவை இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி கிச்சனில் இருக்க ஸ்விட்ச் போர்டில் மட்டும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கறை இருக்கும். அதை நம்ம இன்ஸ்டண்ட்டாகவே எப்படி வீட்டில் இருக்க பொருளை வச்சே க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூவை நல்லா மொத்தமாக மடித்து எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக எந்த குக்கிங் ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த டிஷ்யூவை வச்சு நம்ம ஸ்விட்ச் போர்டை தான் துடைக்க போகிறோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நான் துடைக்க துடைக்க அந்த ஸ்விட்ச் போர்டில் இருக்க கரையெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. கரை கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா திரும்பவும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை தொட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்விட்ச் போர்டை தொடங்க. ரொம்ப ஈஸியாகவே கரையெல்லாம் ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். எப்போவுமே நீங்கள் ஸ்விட்ச் போர்டை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி மெயின் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணுங்கள், அதுதான் சேஃப். பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த ஸ்விட்ச் போர்டில் இருக்க கரையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ புதுசு மாதிரி மாற்றிட்டோம். நம்மளோட டிஷ்யூ பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அழுக்கு நம்மளோட ஸ்விட்ச் போர்டில் இருந்துச்சுன்னு. எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் ஜஸ்ட் வீட்டில் இருக்க எண்ணெயை யூஸ் பண்ணியே நம்ம கரையை ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் போடுற துணியில் அழுக்கு சரியாக போக மாட்டேங்குதுன்னு நினச்சி ஃபீல் பண்ணுவோம். ஸோ ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மிஷினில் போடுற துணி கூட பளிச்சுன்னு வாஷ் பண்ணி வரும். ஒரு கிண்ணத்தில் நான் வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து டிட்டர்ஜென்ட் பவுடர் எடுத்திருக்கேன். எந்த பிராண்ட்னாலும் ஓகே தான்.
இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடாவும் ஒரு ஸ்பூன் வந்து தூள் உப்பும் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம டிடர்ஜென்ட் பவுடரோட தூள் உப்பும் பேக்கிங் சோடாவும் சேர்த்து வாஷ் பண்ணும்போது அந்த துணியில் இருக்க அழுக்கு, அதுக்கப்புறம் பேட் ஸ்மெல் எல்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். மிஷினில் துவைக்கிற துணி கூட பளிச்சுன்னு வாஷ் ஆகி வரும். மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா இந்த பவுடரை நம்ம வாஷிங் மிஷினோட டிடர்ஜென்ட் போடுற ட்ரேயில் போட்டுட்டு மிஷினை ஆன் பண்ணிடலாம். நீங்களும் இனிமேல் வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் வந்து மூஞ்சிக்கு போடுற டால்கம் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். எந்த பிராண்ட்னாலும் ஓகே தான். இப்போ இது ரெண்டையும் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிட்டோன்னா போதும். ரொம்பவே எஃபெக்டிவான எறும்பு வராமல் இருக்கிறதுக்கான பொடி ரெடி ஆயிரும். நம்ம வீட்டில் ஜன்னல் ஓரம், கதவு ஓரம்லாம் பார்த்தோன்னா எறும்பு வரும். ஸோ அந்த எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து எறும்பு பொடி, சாக் பீஸ்னு இந்த மாதிரி கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மஞ்சள் தூளையும் டால்கம் பவுடரையும் மிக்ஸ் பண்ணிட்டு அந்த ஓரங்கள்லாம் தூவி விட்டாவே போதும். இந்த ஸ்மெல்லுக்கு வந்து எறும்புலாம் வரவே வராது. ஒரு வாட்டி இந்த பவுடரை நீங்கள் தூவி விட்டிங்கன்னா ரெண்டு நாளைக்கு அதோட எஃபெக்ட் வந்து நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் பழசெல்லாம் குப்பையில் போட்டுட்டு திரும்பவும் புதுசாக தூவி விடுங்க. இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நான் ரொம்ப நாளாக இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். சம்டைம்ஸ் நம்ம ஹேண்ட்பேக்கில் இந்த மாதிரி மருந்து பாட்டில் ஏதாவது எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தோன்னா அதை என்ன தான் நம்ம கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வச்சாலுமே நம்ம ஹேண்ட்பேக் வந்து மூவ் ஆகும்போது அந்த பாட்டில் வந்து இந்த மாதிரி கீழே விழுந்துடும். ஸோ அதனால் அந்த மருந்து வந்து தெரியாமல் லீக் ஆகுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணுங்கள். ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுக்கிறதுக்குனே தனியாக ஒரு பேர் வந்து சாக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ அந்த சாக்ஸை வந்து நம்ம ஒரு ஊக்கு வச்சு இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கோட உள் சைடு வந்து குத்தி விட்டுறலாம். இப்போ அந்த சாக்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ஹேண்ட்பேக்குள்ளே ஒரு பாக்கெட் மாதிரி இருக்கும். அதில் நம்ம இந்த மாதிரி மருந்து பாட்டிலை போட்டு வச்சுக்கலாம். சிரப் மட்டும் இல்லை, இந்த சாக்ஸ் கவர்க்குள்ளே நம்ம மாத்திரையெல்லாம் கூட போட்டு வச்சுக்கலாம். ஸோ நமக்கு தேவைங்கும் போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ ட்ராவலிங் டைமில் நம்ம மெடிசன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கொண்டு போனோன்னா அது ரொம்பவே சேஃபாக இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம டெய்லி கையில் போட்டிருக்க பேங்கிள்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வளைஞ்சு போயிருக்கும். அதை நம்ம திரும்பவும் கையில் ப்ரெஸ் பண்ணி ரவுண்ட் ஷேப்க்கு கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணாலும் அது வந்து கரெக்டாக வராது. இன்ஸ்டண்ட்டாகவே அதை நம்ம திரும்பவும் ரவுண்ட் ஷேப்க்கு எப்படி கொண்டு வரதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி வீட்டில் இருக்க டம்ளர் எடுத்துக்கோங்க.
டம்ளரோட பேக் சைடில் இந்த மாதிரி வளையலை எந்த அளவுக்கு அது டைட்டாக போகுமோ அந்த அளவுக்கு டைட்டாக அமுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தரையில் வச்சு ஒரு நாலஞ்சு வாட்டி மட்டும் அந்த வளையல் வந்து பெண்டாக இருக்க சைடில் வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டிங்கன்னா போதும். அந்த நெளிஞ்சிருக்க வளையல் வந்து திரும்பவும் பர்ஃபெக்டாக ரவுண்ட் ஷேப்க்கு மாறிடும். இப்போ பாருங்கள், நான் அந்த வளையலை வந்து டம்ளர்லேருந்து எடுத்து காட்டுறேன். வளையலில் வந்து பெண்டாயிருந்த போர்ஷன் வந்து இப்போ திரும்பவும் ரவுண்டாகவே மாறி இருக்குது. இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Sajisha Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.